பச்சரிசி ஒரு காவடி எடுத்துருக்கோம், ஊற வச்சுருக்கோம். நல்லா 4-5 முறை கழுவிட்டு தரிச்சு கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். 2 மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறமா வந்து ஒரு புட்டு செய்ய போகிறோம். பச்சரிசி புட்டு எப்படி செய்யலாம் பார்க்கணுமே. ஊறினதுக்கப்புறமா இதை தண்ணியெலாம் விற்றுட்டு க்ளீனாக காய வச்சுட்டு மாவு அரைச்சிட்டு ஒரு புட்டு செய்ய போகிறோம். டேஸ்ட்டான ஒரு புட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஓகேங்களா? அது 2 மணி நேரம் நல்லா ஊட்டுங்க. ஊறினதுக்கப்புறமா எப்படி புட்டு செய்யலான்றதை காமிக்கிறேன். ஓகேங்களா? பச்சரிசி புட்டு இன்றைக்கி. ஓகே, பச்சரிசி 2 மணி நல்லா ஊறி இருக்குது. இப்போ தண்ணி வடிகட்டிடலாம். இப்போது அரிசி வந்து தண்ணி எல்லாம் வடிகட்டியாச்சுங்க. அப்படியே ஒரு காட்டன் துணி வந்து கீழே போட்டுருங்க. போட்டு இந்த காட்டன் துணி ஏன் போடணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இழுக்கும். அதே போல் பேன் போட்டு க்ளீனாக ஆற வச்சுருங்க. ஆற வச்சுன்னா 10 நிமிஷம் க்ளீனாக ஆறிடும். அப்படியே அரைச்சிடலாம். ஓகேங்களா? இந்த ஈரம் வந்து இந்த காட்டன் துணி கொஞ்சம் இழுத்துக்கும். அப்படியே அந்த ஃபேன் காற்றுல அப்படியே கொஞ்சம் ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அப்படியே அந்த க்ளீனாக வந்து அரைச்சிட்டு க்ளீனாக ஜலிச்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அப்படியே க்ளீனாக ஆற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபேன் போட்டுருங்க. 10 நிமிஷம் ஃபேன் ஓட்டும். அதுக்கப்புறமா நல்லா ஆறுனது முன்னால் பல பலன்னு ஆறணும். இப்போ தண்ணி நிறைய தண்ணி இருக்குங்களா, இது பல பலன்னு ஆறணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிடலாம். இப்போ அரிசியாக புட்டு செய்ய போகிறாங்க. அதுக்கு எதுவும் தேங்காய் வந்து ஒரு நல்லா முத்தின தேங்காய் வந்து ஒரு தேங்காய் உடச்சிட்டு அப்படியே க்ளீனாக துருவிடலாம். ஓகேங்களா? தேங்காய் ஓடு எடுத்தாச்சுங்க. ஓடு எடுத்துகிட்டு தேங்காய் போட்டுருக்கோம். உங்களுக்கு வேணும் எதில் வேணுமோ அதில் சீவிங்க. 2 ஐட்டம் இருக்குது. எதில் வேணுமோ பொடியாக எதில் வருது பாருங்கள். இந்த பொடியாக வர்றதுல வந்து இதில் பொடியை சூப்பராக பொடியாக வருது. இது வந்து எல்லா தேங்காய் வந்து ஒரு தேங்காய் வந்து பொடி வந்து சூப்பராக பொடி வருது. நம்ம எல்லா தேங்காய் வந்து க்ளீனாக பொடியாக்கிக்கலாம். ஓகேங்களா? ஒரு மூடி துருவிட்டோம், ரெண்டாவது மூடி துருவிட்டு இருக்கோம். நல்லா க்ளீனாக துருவிடலாம். இப்போ தேங்காய் வந்து பொடியாக க்ளீனாக துருவியாச்சுங்க. இப்போ நம்ம புட்டில் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? எப்படி சேர்க்கலாம் பார்க்கலாம். ஓகே, அரிசி புட்டு செய்ய போகிறாங்க. அது புட்டுக்கு வந்து வெல்லம் வந்து நம்ம துருவி எடுத்துடலாம். இந்த பிளேட்டில் காய் துருவி பிளேட்டில் துருவி எடுத்துடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இடிக்கும்போது ஒரு வெல்லம் பெருசாக இருக்கும், ஒரு வெல்லம் சின்னதாக இருக்கும். ஸோ அது வந்து கரையாது. நம்ம துருவிட்டோம்னா ஒரே மாதிரி கரெக்டான ஸ்வீட் கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ துருவி எடுத்துடலாம். இப்போ வெல்லம் வந்து துருவும் போது ஒரே பதத்தில் வந்துடும். எல்லா வெல்லத்தையும் க்ளீனாக பொடியாக துருவிடலாம். பொடியாக துருவிட்டுனா ஒரே மாதிரி பொடியாக வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதனால் எல்லாத்தையும் துருவிடலாம் க்ளீனாக.
எல்லாம் வந்து க்ளீனாக சொருவிடலாம். அரிசி வந்து பல பலன்னு க்ளீனாக வந்து ஆறிடுச்சு. இப்போ அப்படியே கொஞ்சமாக எடுத்து அந்த சின்ன மிக்சியில் போட்டு கொஞ்சமாக க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது அரிசி வந்து குட்டி ஜாரில் போட்டு கொஞ்சமாக அரைச்சிடலாம். ஓகேங்களா? கொஞ்சமாக எடுத்துங்க, க்ளீனாக அரைச்சிடலாம். அப்புறம் மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா பல பலன்னு அரைச்சிங்க நல்லா க்ளீனாக பாருங்கள். ஜாஸ்தி மாவில் அரையணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. கொஞ்சம் ரஃப்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதே போல் எல்லாத்தையும் அரைச்சிடலாம். இப்போது அரிசி மாவு நல்லா க்ளீனாக அரைச்சாச்சுங்க. இப்போ நல்லா க்ளீனாக ஜலிச்சிடலாம். போதும் மாவு. மாவு நல்லா க்ளீனாக ஜலிச்சிங்க. ஜலிச்சிட்டு அதில் மறுபடியும் அரிசி இருந்ததுன்னா மறுபடியும் இன்னொரு முறை அரைச்சிடலாம். ஓகேங்களா? நல்லா க்ளீனாக ஜலிச்சிருங்க அரிசி மாவு. மாவு நல்லா க்ளீனாக ஜலிச்சாச்சு, நைஸாக இருக்குது. இப்போ இது வந்து இன்னும் அரிசி ரவை போல் அரிசி இருக்குது. இது ஒரு முறை க்ளீனாக அரைச்சிட்டு மறுபடியும் இதையும் வடிக க்ளீனாக ஜலிச்சிடலாம். இப்போ அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பதமாக கரெக்டாக அரைச்சிருக்கோம். இது என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிச்சாலும் உருண்டை கரெக்டாக வரும். இது பதம் கரெக்டாக இருக்கு பாருங்க. இப்போ இதில் வந்து தேங்காய் நம்ம ஒரு தேங்காய் எடுத்துருக்கோம். அதில் பாதி தேங்காய் வந்து இப்போ போட்டுடலாம். பாதி தேங்காய் போட்டு நல்லா கலந்துங்க. கலந்துட்டு இப்போ ஒரு 5 நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக விட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை வேக வைக்க போகிறோம். பாருங்கள், தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கலை. தண்ணி எதுவும் சேர்க்காமலே இப்போ இட்லி பாத்திரத்தில் போட்டு நல்லா ஒரு முறை வேக வச்சிடலாம் இப்போது. ஓகேங்களா? இவ்வளோ நல்லா கலந்தாச்சு. இது பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த தண்ணி வச்சுருங்க. இட்லி பாத்திரம் வச்சுட்டு அந்த துணி மேலே போட்டுடலாம். துணி வந்து இட்லி பாத்திரம் மேலே போட்டாச்சு. மாவு எல்லாத்தையும் இந்த எடுத்து வச்சுங்க. துணியில் வந்து இட்லிக்கு தண்ணி வச்சுருக்கோம். பிளேட் வச்சுட்டு துணி வந்து அப்படியே மேலே விட்டுருங்க, எடுத்து விட்ருங்க. இவ்வளோதாங்க. வேக விட்டு மூட்டு இட்லி பாத்திரம் மூடிடுங்க. இப்போ ஸ்டவ் வந்து பற்ற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது
அரிசி மாவு புட்டுக்கு கொஞ்சம் முந்திரி எடுத்துருக்கோம். தேங்காய் பாதி தேங்காய் வந்து மாவு கூட போட்டு வேக வச்சு வெந்துகிட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா வெல்லம், உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துங்க. இது வந்து ஏலக்காய் வந்து ஒரு 6 ஏலக்காய் வந்து எடுத்து சர்க்கரையில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்.
அது பதில் நெய் சேர்க்க போகிறோம் இதுக்கு. இது என்ன நெய்ன்னு பார்த்தீங்கன்னா மது மஸ்த் கௌக்கி இது எடுத்துருக்கோம். இது ஒரு 4 இல்லைன்னா 5 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த நெய் நல்லா இருக்குன்னாங்க. இந்த முறை இந்த நெய் வந்திருக்கு, வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த நெய் வந்து போட்டு க்ளீனாக வந்து புட்டுக்கு சும்மா சூப்பராக சும்மா கம கமன்னு சூப்பராக செஞ்சிடலாம். இப்போது வேறு இது வந்து 10 நிமிஷம் வந்துருச்சு. இது எடுத்துடலாம். இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். இப்போ அப்படியே சூடு ஆகட்டும். கொஞ்சம் சூடு ஆறணும்னா மறுபடியும் இது ஒரு முன்னோ முறை வேக வைக்க போகிறோம். இதை
ஒரு முறை வேக வச்சுருக்கோம். இப்போது உப்பு தண்ணி கொஞ்சம் போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு முறை வேக வைக்க போகிறோம். ஓகேங்களா? இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின உடனே மறுபடியும் ஒரு முறை வேக வைக்கலாம். ஓகே, இதை போட்டு மறுபடியும் நல்லா ஆற வச்சிடலாம். இதை ஆற வச்சுட்டு மறுபடியும் இதே துணியில் மறுபடியும் இன்னொரு முறை வேக வைக்கணும். ஓகேங்களா? நல்லா ஆறட்டும். இது ஒரு முறை மாவு வந்து வேக வச்சு வச்சிட்டோம். இந்த தேங்காய் இருக்கிறதால உங்களுக்கு திரி திரியாக தெரியுது, தேங்காய் போடுறதால. ஓகே, மாவு பார்க்கணும், பல பல மாவு சூப்பராக தான் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கோம். தண்ணி நல்லா கரைச்சிடலாம். இந்த தண்ணி போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக கலக்கிக்கலாம். இந்த தண்ணி வந்து கொஞ்சமாக தெளித்து தெளித்து க்ளீனாக வந்து கலக்கிக்கலாம். இப்போ இது உப்பு தண்ணி, இது தண்ணி வச்சு க்ளீனாக வந்து கொஞ்சமாக போட்டு தெளித்து க்ளீனாக கையில் கலரிங்க. அந்த அளவுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு கலக்கிங்க. நல்லா பளபளன்னு இருக்கட்டும். அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. அதிகமாக தண்ணி புட்டுக்கு வந்து சரியாக வராது. அளவோட கரெக்டாக அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ மறுபடியும் இந்த இட்லி பாத்திரத்தில் போட்டு அப்படியே ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். வேக வச்சு எடுத்துகிட்டு வெல்லம், தேங்காய், ஏலக்காய் பொடி, நெய்யெல்லாம் ஊற்றி ஒரு கலக்கிட்டிங்கன்னா சும்மா சாப்பிட்ற டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்புறம் மறுபடியும் வந்து ஏற்கனவே போட்ட துணியை வச்சுட்டு இந்த புட்டு மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். அப்படியே க்ளீனாக மூடுருங்க இதை அப்படியே. இப்போ வந்து 15 நிமிஷம் நல்லா வேகணுங்க. 15 நிமிஷம் நல்லா வேகணும். அப்படியே துணி க்ளீனாக மூட்டு அப்படியே வந்து மூடி போட்டு மூடுருங்க. ஒரு 15 நிமிஷம் எடுத்துட்டோம்னா அப்படியே அரிசி மாவு போட்டு சூப்பரான டேஸ்ட்டில் செஞ்சிடலாம். ஓகேங்களா? இந்த முந்திரி வந்து ஒரு எண்ணெயில் வந்து க்ளீனாக வறுத்து எடுத்துடலாம். இப்போ வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு அப்படியே அந்த முந்திரி நெய் எண்ணெய் காஞ்ச நெய் காஞ்ச உடனே முந்திரி அதில் போட்டு நல்லா கலக்கிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. முந்திரி வந்து இதில் போட்டுடலாம். போட்டு அப்படியே ஒரு கலக்கிக்கலாம். குட்டி கரண்டி போட்டிருக்கோம் நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு. முந்திரி நல்லா சூடாகட்டும். அரிசி புட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. ஏற்கனவே வந்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோம். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு மறுபடியும் உப்பு தண்ணியெல்லாம் போட்டு மறுபடியும் நல்லா கலக்கி மறுபடியும் வந்து இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் வேக விட்ருக்கோம். புட்டு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம் வெளியே. இப்போ எடுத்துடலாம் இதை.
இப்போ நம்ம தேவையான மசாலாலாம் போட்டு க்ளீனாக கலக்கிட்டு சூப்பராக சாப்பிட்றலாம். இப்போ பல பல பழம் சூப்பராக தான் இருக்குது. இந்த புட்டு வந்து எப்படி வெந்துச்சுன்னு பதம் பார்த்தீங்கன்னா, இப்படி வரும்போது நல்லா க்ளீனாக நீட்டாக வரும் பாருங்கள். அப்படி வராமல் இருந்தால் வேகலை. இது வந்து நல்லா வெந்திருக்கு. வரும்போது இந்த உருண்டை பால் கரெக்டாக வந்துச்சுன்னா க்ளீனாக வெந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா பல பலனே வந்திருக்கு. லைட்டாக ஒன்று ரெண்டு கட்டிக்கிட்டே இருக்குது. இந்த கட்டியெல்லாம் உடச்சிட்டு அப்படியே க்ளீனாக போட்டு நம்ம இது பாருங்கள், ஐட்டில் என்னென்ன எடுத்து வச்சுக்கோங்க பாருங்கள். ஐட்டம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு சர்க்கரை வெல்லம் எடுத்திருக்கோம். முந்திரி வந்து ஒரு 50 கிராம் வந்து நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருக்கோம். ஏலக்காய் வந்து 6 ஏலக்காய் வந்து சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது துருவிய வெல்லம். இது வந்து துருவி பார்த்தா ரொம்ப எல்லாமே பொடி பொடியாக ஆகிடுச்சு. ரொம்ப பொடி பொடியானால் அவ்வளோ நல்லா இருக்காதுன்ட்டு அப்படியே உரலில் வச்சு இடித்து எடுத்துட்டோம். கொஞ்சம் பச்சை தேங்காய் வந்து ஒரு அரை மூடி ஏற்கனவே போட்டோம். அரை மூடி இதுக்கு இது வந்து கொப்பரை தேங்காய். கொப்பரை தேங்காய் வந்து துருவி வச்சிருக்கோம் கொஞ்சம். அதுவும் நல்லா வாசனை மணமாக சூப்பராக இருக்கும். நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 மில்லி எடுத்தோம். அதில் வந்து முந்திரி வறுத்துட்டு மிச்சம் இங்கே இருக்குது. இவ்வளோதாங்க. இப்போ போட்டு க்ளீனாக கலந்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து துருவிய கொப்பரை தேங்காய் போட்டுடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை காய் உடச்சிங்களா அதையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏலக்காய் வந்து சர்க்கரை கூட போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் இப்போ பாதி ஊற்றிக்கலாம். வெல்லம் போடும்போது ஒரு பாதி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நல்லா கலக்கலாம். வெல்லம் வந்து கொஞ்சம் சூடு ஆறின உடனே போட்டுங்க. இப்போ நீங்கள் சூடு ஆறுறது முன்னாடி சூடாக இருக்கும் போட்டிங்கன்னா அந்த வெல்லம் கரையும், பளபளன்னு வராமல் போயிடும். சூடு ஆறுனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பளபளன்னு நல்லா சூப்பராக வரும். ஓகேங்களா? இது வந்து புட்டு சூடாக இருக்குது. இந்த சூடாக டைம் இந்த வெல்லம் போட்டிங்கன்னா அந்த வெல்லம் அப்படியே லைட்டாக கரைய சூடில் கரைய ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சு என்ன பண்ணுங்க, பளபளன்னு வராது புட்டு. பிறகு இது போல் பளபளன்னு வராது. அதனால் கொஞ்சம் சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே இந்த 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 இதெல்லாம் போட்டுருக்கோம் இல்லைங்களா, இதை போட்டு நல்லா ஒரு கலந்துங்க. நல்லா கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறின உடனே வெல்லம் போட்டுக்கலாம். அப்புறம் நல்லா சூப்பராக கலந்தாச்சுங்க. சூடு கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. இப்போ அந்த வெல்லம் போடாமல் சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டு தான் இருக்குது. இன்னும் வெல்லம் போட்டால் டேஸ்ட்டு தூக்கோ தூக்கும் தூக்கும். ஓகேங்களா? நல்லா சூடு ஆறி இருக்குது. பாருங்கள், நல்லா பல பல பலன்னு செஞ்சுருக்கோம். இப்போ வந்து வெல்லம் ஒரு பாதி போட்டுடலாம். பாதியை போட்டு நல்லா கலந்துங்க. கலந்துட்டு பத்தலை அப்படின்னா வெல்லம் பத்தலைன்னா இதுக்கு நீங்கள் சர்க்கரை போட்டு கூட செய்யலாம். இருந்தாலும் வெல்லம் போடும்போது டேஸ்ட் வந்து சூப்பரான டேஸ்ட் வரும். உங்களுக்கு எது தேவை, சில வெல்லம் பிடிக்காதவங்க நீங்கள் சர்க்கரை கூட போட்டுக்கலாம். பொதுவாக அந்த புட்டு வந்து வெல்லம் போட்டு செய்யும்போது டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்துங்க. சரிங்களா? சூடு குறைஞ்சனால வெல்லம் போட்டதுக்கப்புறம் பல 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 பலன்னு இருக்குது. சூடாக போட்டிங்கன்னு வச்சிங்கன்னா அந்த வெல்லம் கரையவும் அப்படியே ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால தான் சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை வந்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தலாம், வெல்லம் போதுமா இல்லைன்னு போடலாமா. சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வெல்லம் இருக்குது, தேவையான வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தித்திப்பு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி சாப்பிட்டு பார்த்தலாம். சாப்பிட்டு பார்த்தாங்க, வெல்லம் பத்தலை, எல்லாத்துலேயும் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு இந்த முறை நம்ம க்ளீனாக கலக்கிங்க. வெல்லம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதிகமாக போட்டோம்னா சில வெல்லம் அதிகமாக இருந்தால் சிலருக்கு பிடிக்காது. இதெல்லாம் கரெக்டான ஒரு பதத்தில் பாஸ் கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. இவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான புட்டு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சாப்பிட்டுடலாம். பாருங்கள், புட்டு சூப்பராக செஞ்சிட்டோம். நல்லா கவாம் நெய் எல்லாம் போட்டு, ஏலக்காய் போட்டு, முந்திரியெல்லாம் போட்டு, கொப்பரை தேங்காய்லாம் போட்டு சூப்பராக நல்லா மணமாக இருக்கிற அளவுக்கு செஞ்சிட்டோம். அப்படியே சாப்பிட்டு பார்த்தோம். எப்படி நீங்கள் இதை வந்து அரிசி மாவில் இது அரிசி வந்து நல்லா ஊற வச்சுட்டு போய் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு பார்த்தலாம். இப்போ டேஸ்ட்டு சூப்பராக செஞ்சுருக்கோம். இதே போல் வந்து அரிசி வந்து வீட்டில் பச்சை அரிசி இருந்தால் இவ்வளோ அரிசி ஒரு 2 மணி ஊற வச்சுட்டு வடிகட்டி நல்லா ஆற வச்சு பேனில் அதை ஆற வச்சுட்டு மறுபடியும் மிக்சியில் கூட அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு அந்த மறுபடியும் இன்னும் நெய் வரும், அதையும் நல்லா மறுபடியும் ஒரு முறை அரைச்சி மறுபடியும் ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் இது போல் ஒரு முறை க்ளீனாக வந்து வந்து தேங்காய் கொஞ்சம் போட்டு கலந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்துங்க. அதுக்கப்புறம் உப்பு தண்ணியை போட்டு மறுபடியும் மாவு வந்து க்ளீனாக கட்டிகிட்டே ஆகாமல் உதிரி உதிரியாக ஆக உதிரி உதிரியாக நல்லா பல பலன்னு வர அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு தண்ணி போட்டு நல்லா கலந்துங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. ஓகேங்களா? இதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு எடுத்து போட்டு ஒரு வாணலில் வச்சுங்க. வாணலில் வச்சதுக்கப்புறம் வந்து நெய், அதுக்கப்புறம் முந்திரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துருவிய தேங்காய், கொப்பரை தேங்காய், மாமூலி பச்சை தேங்காய் இதெல்லாம் போட்டு நெய்யை ஊற்றி இந்த வெல்லத்தை போட்டு நல்லா ஒரு கலக்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சொல்ல வேணாம், செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு காவடி அரிசி தான் போட்டோம், இவ்வளோ வந்திருக்கு. எல்லா வீட்டில் இருந்தால் எல்லாருமே சாப்பிடலாம். ஓகேங்களா? இதே போல் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்றதை அவசியம் சொல்லுங்கள். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது, எப்படி செஞ்சீங்கன்றதை சொல்லுங்கள். ஓகேவா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு, உறவினருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.